Welcome friends, இது Makkal Thilagam four seven seven channel உங்களை வரவேற்கிறது. மக்கள் திலகம் மறைவிற்கு அவருடைய எதிரியான நண்பர் ஏன் வரவில்லை? வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதற்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு அதிக ஆர்வத்தை கொடுக்கும். ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எதிரியான நண்பன் யார்? மக்கள் திலகத்தின் எதிரியான நண்பன் உங்களுக்கு இது இதற்குள் தெரிந்திருக்கும், எம் என் nambiyar அவர்கள். மிகச்சிறந்த ஒழுக்கமான சைவ பிரியர். அவர் ஒரு நாளும் அசைவம் சாப்பிட்டது இல்லை. சபரிமலை ஐயப்பன் மீது மிகுந்த அன்பு கொண்டவர், பக்தி கொண்டவர். வருடா வருடம் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்டி சென்று வருவார். ஐயப்ப பக்தர்களுக்கு குருசாமியாக விளங்கிய nambiyar அவர்கள் மக்கள் திலகத்தின் மிக நெருங்கிய நண்பர், நெருங்கிய நெருங்கிய நண்பர். அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு நண்பர் என்றால், மக்கள் அவரை எவ்வளவுக்கு எவ்வளவு வெறுக்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நெருக்கமான நட்பு கொண்டவர் nambiyar அவர்கள். அவர் உலக சுற்று வாலிபன் படத்தில் இடம்பெறவில்லை. அவர் இல்லாமல் தான் படம் எடுத்தார். அந்த குறையை போக்க ஒரு நாள் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை காண வருமாறு அழைப்பு விடுக்க nambiyar வீட்டிற்கு சென்று மக்கள் திலகம் அழைப்பு விடுத்தார். அவரும் வந்து ஒரு பிரிவு தியேட்டரில் திரைப்படத்தை பார்த்தார். ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக இருந்தார். சிறிது நேரம் கழித்து, உங்களின் எல்லா படத்திலும் villan நான் தான், ஆனால் இந்த படத்தில் நான் இல்லாமல் நீங்கள் ஒரு படம் தயாரித்திருக்கிறீர்களே அப்படின்று நேரடியாக கேட்டிருக்கிறார். அவருடைய குறையை போக்க மக்கள் திலகம் ஜப்பானில் புத்த பிட்சு ஆலயம் இருந்தது. அதை கோயில் உள்ளே கேமராவில் பதிவு செய்ய முடியாது. ஆனாலும் மிக ரகசியமாக அவருடைய கேமராமேனை வைத்து படம் எடுத்துக்கொண்டார். அந்த படத்தை போன்றே இங்கே ஸ்டுடியோவில் ஒரு செட் போட்டு அதே போன்ற மிக பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்டிருந்தது அந்த புத்த பிட்சு கோயில். அதற்காக ஒரு கதையை உருவாக்கி அதில் வித்தியாசமாக நம்பியாரின் வேடத்தை கொடுத்து நீங்களே பார்த்திருப்பீர்கள். உலகம் சுற்றும் வாலிபனில் அந்த புத்த பிட்சு காட்சியில் nambiyar மிக சிறப்பாக நடித்திருப்பார். வித்தியாசமான தோற்றம் கொடுத்திருப்பார். அதில் இயக்குனர் மக்கள் திலகம் அவர்கள். அவருக்காகவே அந்த கதை செருகப்பட்டிருக்கும். உங்களுக்கே தெரியும், இந்த உலகம் சுற்று வாலிபன் திரைக்கதையே முழுமையான ஒரு கதை கிடையாது. ஒரே ஒரு சிறு கருவை வைத்து Makkal Thilagam தன்னுடைய ரசிகர்களுக்காக ஜப்பான் டோக்கியோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நடைபெற்ற அந்த கண்காட்சியை தன்னுடைய ரசிகர்கள் அனைவரையும் அழைத்து சென்று காட்ட முடியாது என்பதால் ரசிகர்களுக்காக அந்த எக்ஸ்போ செவன்ட்டியை திரையில் படம் பிடித்து தன்னுடைய ரசிகர்களுக்காக காப் காட்டிய ஒரே ஹீரோ, மிகச்சிறந்த திரையின் நுட்பங்களை அறிந்த Makkal Thilagam. தமிழ் திரையுலகின் மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமான ஏவிஎம் நிறுவனத்தின் தலைவரை அழைத்து ஒரு நாள் இணைக்கப்பட்ட பின் திரையிட்டு காண்பித்தார். திரைப்படத்தை ரசித்து பார்த்து ஒரு நிமிடம் மௌனமாக இருந்த பின் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாரும் இந்த படத்தை பார்த்துவிட்டு இதை போன்ற ஒரு படம் இனி நீங்கள் நினைத்தாலும் எடுக்க முடியாது என்று பாராட்டினார். மற்றும் உலகின் எல்லா நாடுகளிலும் திரையிடப்பட்டது இப்படம். எம் என் nambiyar அவர்கள் Makkal Thilagam மறைவின் போது வர அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர் அப்போது சபரிமலைக்கு இருமுடி கட்டியிருந்தார். அவர் மறைந்த பிறகு அவருடைய வீட்டிற்கு சென்று Makkal Thilagam மனைவியிடம் ஜானகி அம்மாயிடம் துக்கம் விசாரித்து அவர் கல்லறையில் சென்று அஞ்சலி செலுத்தினார். Thank you friends. Next video. பெண்களுக்கு பாதுகாப்பாக கையில் சட்டையுடன் Makkal Thilagam நின்றார். பெண்களை கொடுமை செய்யும், தீங்கு செய்யும் யாரும் அவன் தேவன் என்றாலும் விடாதே என்று காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து செயல்படுத்தினார். அது எப்படி என்று அடுத்த வீடியோ.